Hi dears, welcome to Mukunda Creation. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது செம ஹெல்த்தியான அல்வா ரெசிபி. நம்ம நார்மலாக எல்லா பொருளையும் வச்சு அல்வா ட்ரை பண்ணியிருப்போம். மைதாவாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துலையும் ட்ரை பண்ணியிருப்போம் அல்வா ரெசிபி. ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியான ராகியில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி அல்வா ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக வந்து ராகி ஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணுவோம். பட் அந்த மாவில் நம்ம வந்து இந்த அல்வா ரெசிபி ட்ரை பண்ணலை. முழு ராகியில் ட்ரெடிஷ்னல் முறையில் எப்படி அதில் பால் எடுத்து அதில் நம்ம எப்படி அல்வா செய்கிறது, அந்த செய்முறை தான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செய்கிறேன்ட்டு ராகி மாவில் ட்ரை பண்ணணும்னு வைங்களேன், அந்த அல்வா ரெசிபியை சுத்தமாக நல்லா இருக்காது. அப்படி பச்சை ஸ்மெல் அடிக்கும். அப்படி செஞ்சாலும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நம்ம சாப்பிட்டு காலி பண்ணிடணும். இல்லைன்னா வந்து சுத்தமாக அது வேஸ்ட் ஆகிடுங்க. நான் சொல்கிற முறையில் நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். அந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக நமக்கு வந்து நீண்ட நாளைக்கு கெடாமல் அப்படியே இருக்கும்.